அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 59வது நாள், பாடல் 57. வெகுளாமையில் வருகிற 7வது பாடல் இது. ஆய்ந்த அறிவினர் அல்லாதார் புல்லுரைக்கு காய்ந்து எதிர் சொல்லுபவோ கற்றறிந்தார். தீம் தேன் முகக்குத்தி நக்கும் மலைநாட தம்மை பசுக்குத்தின் குத்துவார் இல். இது ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்லுவதான பாடல். எப்படிப்பட்ட மலை அந்த மலை என்றால், நிறைய தேன் கூடுகள் இருக்கிறது. அந்த தேன் கூட்டுகளை அங்கு இருக்கக்கூடிய குரங்குகள் குத்தி கிழித்து தேன் கூட்டிலிருந்து ஒழுகுகிற தேனை நக்குகின்ற வளமிக்க மலைநாட்டு அரசனே என்று சொல்லிவிட்டு, அறிவில்லாதவர்கள் அறிவுடையவர்கள் மேல் சினந்து கொண்டு பேசுகிற வார்த்தைகளுக்கும் பொருளற்ற சொற்களுக்கும் நல்ல நூல்களை கற்று ஆராய்ந்த அறிவுடையவர்கள் சினந்து கொள்ள மாட்டார்கள். அறிவில்லாதவன் செய்கிற செய்கைகளை ஒரு பொருட்டாகவே அவர்கள் கொள்ள மாட்டார்கள். எதிர்த்து வருகிறவன் முட்டாளாக இருந்து அவன் அறிவுடையவனை பார்த்து கண்டபடி பேசி கோபத்தோடு அவனை அணுகினாலும் கூட அறிவுள்ளவன் இவன் இவ்வளவுதான் என்று ஒதுங்கி போவார்களே தவிர, அவன் நம் மீது சினம் கொண்டானே என்பதற்காக இவர்களும் அவன் மீது சினம் கொள்ள மாட்டார்கள் என்று கற்றறிந்தவர்கள் தங்களுக்கு எதிர்த்து வருகிற மூடர்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை கொடுக்காமல் அதை புறம் தள்ளுவார்கள் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். ஆய்ந்த அறிவினர் அல்லாதார் புல்லுரைக்கு காய்ந்து எதிர் சொல்லுபவோ கற்றறிந்தார். தீம் தேன் முகக்குத்தி நகரும் நக்கும் மலைநாட தம்மை பசுக்குத்தின் குத்துவார் இல். நன்றி, வணக்கம்.